Mayiladuthurai, Thanjai, Nagapattinam, Thiruvarur, Pudukkottai மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. 5 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்றும் தகவல். சென்னையில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. காலை நேரத்தில் லேசான பனிமூட்டம் நிலவும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. சட்டப்பேரவையில் உரையை முழுமையாக படிக்காமல் திட்டமிட்டு விதிமீறலில் ஈடுபடுகிறார் ஆளுநர் RN Ravi. Tamil Nadu வளர்வதை ஆளுநர் விரும்பவில்லை என்றும் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றச்சாட்டு.
பேரவை தொடங்கும் போது தமிழ்தாய் வாழ்த்து பாடுறதும் அவை நடவடிக்கைகள் முடியும் போது நாட்டுப்பண் ஒழிக்கிறதும் தான் காலங்காலமா பின்பற்றக்கூடிய மரபு. இந்த விளக்கத்தை சொன்ன பிறகும் அவர் உரையாற்ற மறுக்கிறார், தவிர்க்கிறார். தமிழ்நாடு வளர்ந்து வர்றதை அவரால் ஜீரணிக்க முடியலைங்கிறது தான் நான் நினைக்கிறேன்.
பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்கள் குறித்து விசாரிக்க 7 சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும். குற்றச் செயல்களில் கைது செய்யப்படுவோரை முன்விடுதலை செய்யாத வகையில் நடவடிக்கை என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதி.
பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்ற வழக்குகளை விசாரிக்க மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, சென்னை மற்றும் சென்னையின் சுற்றுப்புற பகுதிகளில் 7 தனி சிறப்பு நீதிமன்றங்கள் புதுசாக அமைக்கப்படும்.
ஆளுநர் மற்றும் மத்திய அரசை கண்டித்து கருப்பு சட்டை அணிவீர்களா? அதிமுகவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில சட்டமன்றத்தை மதிக்காம ஒரு ஆளுநர் நடந்துக்கிறார். அவரை கண்டிச்சு கருப்பு சட்டை அணியும் துணிச்சல் உங்களுக்கே இல்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி.
நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் தெரியும் என்று கூறிவிட்டு மாநில அரசால் ரத்து செய்ய முடியாது என்பது மக்களை ஏமாற்றும் செயல் அல்லவா? திமுக அரசு குறித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் விமர்சனம். மத்திய அரசின் அதிகாரத்தில் உள்ளவற்றை போராடித்தான் பெற வேண்டும் என்று விஜய்க்கு அமைச்சர் சிவசங்கர் பதில். அக்கறையில்லாத அரசாக மத்திய அரசு இருப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை விமர்சனம். பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தில் தாமதமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக முதலமைச்சர் கூறியதே உண்மை. முதலமைச்சர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தரப்பில் ஆதாரங்கள் அளிக்கப்பட்ட நிலையில் சபாநாயகர் தீர்ப்பு.
ஒவ்வொரு இரண்டையும் ஆய்வு செய்ததில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் சொன்ன உண்மைகள் அப்படியே இருந்தது. சம்பவம் 12ஆம் தேதி நடந்தது, 24ஆம் தேதி FIR போடப்பட்டது.
தனியார் நிறுவன ஊழியரை காரில் கடத்தி 20 லட்சம் ரூபாய் பறித்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கு. சிறப்பு உதவி ஆய்வாளர் மற்றும் வருமான வரித்துறை அதிகாரிகளின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. ஈரோடு கிழக்கு தொகுதி திமுக வேட்பாளராக சந்திரகுமார் அறிவிப்பு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். தமிழ்நாடு பாஜகவின் புதிய தலைவரை தேர்வு செய்ய வரும் 17ஆம் தேதி சென்னை வருகிறார் தேர்தல் பொறுப்பாளர் கிஷன் ரெட்டி. வானதி ஸ்ரீனிவாசன், நயினார் நாகேந்திரன் பெயர்கள் பரிந்துரை செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல். பெண்கள் பாதுகாப்புக்கான சட்டத்திருத்த மசோதா பேரவையில் நிறைவேற்றம். முதலமைச்சர் கொண்டு வந்த மசோதாவிற்கு அனைத்து கட்சிகளும் ஆதரவு.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. சட்ட முன்வடிவு பிரிவு வாரியாக எடுத்துக் கொள்ளப்படுகிறது. பிரிவுகள் 2 முதல் 10 வரை திருத்தங்கள் இல்லை. பிரிவுகள் 2 முதல் 10 வரை சட்ட முன்வடிவின் பகுதியாக இருக்க வேண்டும் என்னும் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு கண்டனம். சென்னை சைதாப்பேட்டையில் அதிமுக மகளிரணி சார்பில் நூதன போராட்டம். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே வேளாண் கல்லூரியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் ஆளுநர் RN Ravi பங்கேற்பு. பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகல கொண்டாட்டம். பொங்கல் பண்டிகைக்காக சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு மக்கள் செல்வதால் உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியில் போக்குவரத்து நெரிசல். 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்திருப்பதால் மெதுவாக செல்லும் சூழல். சென்னை வண்டலூர் அருகே சர்வதேச சமத்துவ பொங்கல் விழா. அமெரிக்கர்கள் 30 பேர் கலந்து கொண்டு கோலாகல கொண்டாட்டம். பொங்கல் பண்டிகையொட்டி எட்டயபுரம் ஆட்டுச்சந்தையில் 7 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை. சேலம் விருதுநகரில் 2 கோடி ரூபாய்க்கு மேல் நடைபெறும் வர்த்தகம். கேரளாவில் பட்டியலின இளம்பெண்ணுக்கு 5 ஆண்டுகளாக பாலியல் வன்கொடுமை. உறவினர்கள் உட்பட 5 பேர் கைது, 10 பேரை பிடித்து காவலர்கள் விசாரணை. அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் கட்டுக்கடங்காமல் பரவி வரும் காட்டுத்தீ. 11 பேர் உயிரிழந்திருக்கும் நிலையில் 10,000த்திற்கும் அதிகமானோர் வீடுகளின் சேதம்.
நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று கூறிவிட்டு தமிழ்நாடு மக்களை திமுக அரசு ஏமாற்றி வருவதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் குற்றம் சாட்டியிருக்கிறார். சட்டப்பேரவையில் நீட் தொடர்பான விவாதத்திற்கு பதிலளித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நீட் தேர்வை ரத்து செய்யும் அதிகாரம் மத்திய அரசிடம் இருப்பதாக கூறினார். இந்நிலையில் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற பாடல் வரிகள் தற்போதைய ஆட்சியாளர்களுக்கு மிக பொருத்தமாக இருப்பதாக விஜய் விமர்சித்திருக்கிறார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், போலி வாக்குறுதிகள் அளித்து தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதுதான் ஆட்சியாளர்களின் எண்ணமாக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். 2021 தேர்தல் பரப்புரையின் போது ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை கண்டிப்பாக ரத்து செய்வோம், அதற்கான ரகசியம் தெரியும் என்றும் கூறியவர்கள் தற்போது நீட் தேர்வை ரத்து செய்யும் அதிகாரம் மத்திய அரசிடம் இருப்பதாக கூறுவது மக்களை ஏமாற்றும் செயல் அல்லவா என்று விஜய் கேள்வி எழுப்பியிருக்கிறார். எந்த பொய்யையும் சொல்லி மக்களை ஏமாற்றி விடலாம் என்று கனவு காணும் ஆட்சியாளர்களின் எண்ணம் வரும் காலங்களில் ஈடேறப் போவதில்லை என்றும் விஜய் குறிப்பிட்டிருக்கிறார். நீட் தேர்வை ரத்து செய்வது குறித்து அடிப்படை புரிதல் இன்றி விஜய் விமர்சிப்பதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அவருடன் நமது செய்தியாளர் அபினேஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
நீட் தேர்வை இன்னும் ரத்து செய்யல, 2021 தேர்தலில் வாக்குறுதிகள் கொடுத்ததை நிறைவேற்றல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு.
அவர் சொல்லியிருக்கின்ற எத்தனை காலம் ஏமாற்றுவார் என்ற பாடலே ஒரு 60 ஆண்டுக்கு முந்தைய பாடல். அவரே இன்னும் அந்த பாட்டை பாடிட்டு இருக்கிறார். நாம நடத்தி கொண்டிருப்பது ஒரு அரசியல் யுத்தம். நீட் தேர்வு என்பது ஒன்றிய அரசு நம் மீது திணித்திருப்பது. அது ஒன்றிய அரசிற்கு என்ன அதிகாரம், மாநில அரசிற்கு என்ன அதிகாரம் என்று சாதாரண பொதுமக்களுக்கு கூட புரிந்தான். நீட் தேர்வுக்கு எதிராக, ஒன்றிய அரசுக்கு எதிராக தங்களுடைய குரலை தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படை கூட புரியாமல் நீங்கள் சொன்னீர்களே செய்தீர்களா என்றால் அதை சொன்னதை செய்வதற்கு தான் தொடர்ந்து ஒன்றிய அரசோடு போராடி கொண்டிருக்கிறோம். மாநில சட்டப்பேரவையிலே கட்சி பேதம் இல்லாமல் அனைவரும் ஒன்று கூடி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் எங்களுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 1 கோடி கையெழுத்தை பெற்று குடியரசுத் தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள், இந்த நீட் தேர்வை நீக்க வேண்டும் என்று. எனவே இந்த நீட் தேர்வை நீக்க வேண்டும் என்பதற்கு அரசியல் ரீதியாகவும் மக்கள் முன்பாகவும் எல்லா விதத்திலுமான சட்ட ரீதியான எல்லா விதமான போராட்டங்களையும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து முன்னெடுக்கும். தன்னுடைய மாநில அரசின் அதிகாரத்திற்கு உட்பட்டு செய்யக்கூடிய காரியங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட காரியங்களை ஒன்றிய அரசோடு போராடிதான் செய்ய முடியும். எனவே அந்த போராட்டம் தொடரும், அது வெற்றி பெறும் என்பது மக்களுக்கு தெரியும்.